ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்து தினகரன் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகிறது. முன்னாள் அமைச்சர்கள் மூவர் விரைவில் கைது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு என்பதாக தினகரன் பத்திரிகை இந்த தகவலை கொண்டு வருகிறது. பதிவு செய்யப்படாத வாகனங்களை பயன்படுத்தியதாக குற்றஞ்சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் மூவர் மீது விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுதான் ஜனாதிபதியினுடைய கருத்தாக அமைகிறது. லங்காதீப பத்திரிகையில் இந்த தகவலை இவ்வாறு காணலாம். ලියාපදිංචි නොකළ වාහන පැද්ද හිටපු ඇමති තිදෙනෙක් ළඟදීම අත්අඩංගුවට என்பதாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் இந்த தகவலை இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். பேருவளையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே ஜனாதிபதியினால் இவ்வாறான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. உத்தியோகபூர்வ வாகன இறக்குமதி தடையின் போது இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை முன்னாள் அமைச்சர்கள் மூவர் தவறாக பயன்படுத்தியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக ஜனாதிபதி இந்த கருத்தினை இவ்வாறு வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே ஜனாதிபதியினுடைய கருத்தை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எனவே முறையான பதிவு இல்லாமல் வாகனங்களை பயன்படுத்தியதற்காக மூன்று முன்னாள் அமைச்சர்களும் சட்ட